கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த Bigg Boss season 9ல் இன்றைக்கி நடந்த சம்பவம், 67வது நாள் நடந்த சம்பவம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த சுபிக்ஷா கேஸ் எல்லாம் முடிஞ்சு அது ஒரு மாதிரி தீர்ப்பு வந்து சுபிக்ஷா பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து முடிச்சதுக்கப்புறமேட்டு எல்லாரும் ஒரு பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு முக்கியமான ஒரு விஷயம், வியன்னா வந்து பார்த்தீங்கன்னா, வியன்னாவும் வினோத்தும் திடீர்னு உட்காந்து இந்த பயங்கரமான லவ் ஒரு ஃபீலிங்கில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. நான் நடுவில் வந்து விளம்பரம் அந்த கேஸ் முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு வந்து ஒரு கேப்பில் போயிட்டு வந்து பார்த்தோம்னா, என்னடா ரொம்ப ஃபீல் பண்ணி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, வியன்னா அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி ஒரு மாதிரி கலங்கி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிட்டு ஆதி அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. என்னடா வினோத்தை போய் ஆதின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆதின்னு ஒரு கேரக்டர் எடுத்துக்கிட்டு அந்த கேரக்டரை வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. நான் உன் மேலே வந்து ரொம்ப அன்பாக இருக்கேன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரு லவ் ட்ராக்ல உட்காந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. வினோத்தும் நடிக்க தெரியாமல் அவர் முக்கி முனகி நடிச்சிட்டு இருக்காரு. அப்போ என்னென்னா, வியன் ஆல்ரெடி வந்து ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டா, நான் வந்து லவ் பண்ணுற ஸ்கிரிப்ட் தான் உன்கிட்ட கொடுத்துருக்கேன், ஆனால் அதில் என்ன நீ பண்ணணும்னா, நீ வந்து ஒரு மென்டார் மாதிரி என்கிட்ட இருந்திருக்க, ஒரு வெல்விஷர் மாதிரி இருந்திருக்கிற, அப்போ என்னென்னா எனக்கு உன் மேலே லவ் வந்துருச்சு, அப்போ நீ எனக்கு வந்து ஆறுதல் சொல்லணும். இல்லைம்மா நீ அப்படிலாம் நினச்சிக்காத, நம்ம வந்து ஒரு அற்புதமான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம், ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, உன் லைஃப்பில் நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியது, முதல் மரியாதை படத்தில் பார்க்குற மாதிரி கிறுக்கு பயம் இல்லை, உனக்கு இன்னும் வயசு இருக்குது, திறமை இருக்குது, அழகு இருக்குது, உன் வயசுக்கு தகுந்த ஒரு ஆளை பார்த்துட்டு போடி அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்டை வந்து பார்த்தீங்கன்னா வினோத்து கொடுத்துருந்தாங்க. அதுக்குள்ளே நடந்த விஷயம் தான் நீங்கள் வந்து தமிழில் பார்க்குற அந்த அழகான ஒரு சம்பவம். வினோத்துக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான விஷயம். அவர் பாட்டுக்கு ஒரு ஜட்ஜாக உட்காந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு தீர்ப்புலாம் சொல்லி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமேட்டு வியன்னா வந்து ஒவ்வொருத்தங்கிட்டையும் ஒரு நல்ல பேர் வாங்குறதுக்காக ஒவ்வொருத்தங்கிட்டையும் ஒவ்வொரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் முதல் பர்ஃபார்மன்ஸ் தான் வினோத்துக்கிட்ட பண்ண இந்த பர்ஃபார்மன்ஸு. வியன்னாவோட நடிப்பு நல்லா இருந்ததா இல்லையோ, வினோத்தோட நடிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. கொஞ்சம் என்ன சொல்கிறதுனா, காதலிக்க தெரியாத ஒருத்தன் காதலிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு நடிப்பாக இருந்தது. அது கொஞ்சம் ரசிக்கும்படியாகவும் இருந்தது. அவர் ஆனால் வந்து கொஞ்சம் தட்டு தடு மாதிரி தான் பாட்டு வந்து வினோத்துக்கு கொஞ்சம் ஈஸியாக வந்துடுது. பட் ஆனால் வந்து டைலாக்லாம் பேசும்போது ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, திடீர்னு ஒருத்தவனை மேடையில் ஏற்றி நடிக்க சொன்னால் எப்படி இருக்கும், கீழே ஆடியன்ஸாக இருக்க ஒருத்தன் அவனை மேடை ஏறிட்டு வந்து நீ திடீர்னு டைலாக் பேசுறான்னா ஒரு மாதிரி தடுமாறிட்டு பேசலாம், அந்த மாதிரி தான் வினோத் அவர்கள் பண்ணிட்டு இருந்தார். பட் ஆனால் அவர் கொஞ்சம் என்ஜாய் பண்ணார். பரவாயில்ல, வியன்னா நம்மகிட்ட லவ் ஃபீலிங் லெவல்லாம் ஃபேஸை வச்சு பார்க்குறா, அது பார்க்க அழகாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி பார்த்துருந்தாங்க. எனக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க மாதிரி இருந்துச்சு. அதில் வந்து வினோத்துக்கு நடிப்பு வரலன்னு வச்சுக்கோங்க, உடனே கையை இப்படி வச்சுட்டு ஓகே ரைட் அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபீலிங்ஸை கொண்டு போயிட்டாராம். அதாவது அந்த பொண்ணு நம்ம லவ் சொல்லுது, நம்ம ரொம்ப கில்ட்டி ஆகிட்டோம், நம்ம வந்து அந்த பொண்ணை இப்படி பார்க்கவே இல்லையே, அந்த பொண்ணை நம்மளை இப்படி பார்த்துருச்சே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் வந்து அவர் நடிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருந்தது. ஆனால் வியன்னா வந்து அதில் கூட இந்த ஸ்லாங்கில் பேசுகிறாங்க பாருங்கள், அது இன்னும் கொடுமையாக இருந்தது. அது டென்ஷன் ஆகும்போது மட்டும் வியன்னா கிட்ட கரெக்டாக தெளிவாக வரும். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நார்மலாக பேசும்போது இந்த லவ் ட்ராக் எடுக்கும்போது ஏதாவது சும்மா என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்க டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்லாங் வராது. அந்த இந்த ஸ்லாங்லேயே தான் பேசுகிறாங்க. ஒரு மாதிரி அந்த குழந்தைத்தனமாக பேசுகிற பேரில் இரிட்டேட் பண்ணிட்டுருப்பாங்களே, அந்த ஸ்லாங்கில் தான் பேசுகிறாங்க. அது ஆச்சு சிரிப்பாக இருந்தது. அது நான் உனக்கு மேலே வந்து பாசத்தை வச்சுருக்கேன், நீ என்ன புரிஞ்சிக்காமல் போயிட்டே. இது எங்கே இருக்குன்னா மனதை திருடி விட்டாய்ன்னு ஒரு படம். அதில் வந்து விவேக் சாரும் வடிவேலு சாரும் ஒரு சைனீஸ் பொண்ணையும் சம்திங் லவ் பண்ணுவாங்க. அந்த பொண்ணு வந்து இப்படி தான் பேசும், ஏய் ஏ வளைய பற்றி நீ என்ன பண்ணிகிட்ருக்கே அப்படிங்கிற மாதிரி தான். அதான் ரொம்ப நாளாக நான் தேடிட்டு இருந்தேன், என்னடா ஒரு வாய்ஸ் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தா அந்த மனதை திருடி விட்டாயில வர அந்த அந்த சைனீஸ் பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணோட இந்த வாய்ஸ் தான் வந்து வியன்னா மெம்கிரி பண்ணிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இல்லை வியன்னாவோட ஒரிஜினல் வாய்ஸ் அதுவாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ரசிகர்கள் வந்து கோச்சிக்கிட்டாலும் கோச்சிட்டு போங்க. ஆனால் அது வந்து 100% ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு டோன் மாதிரி தான் நமக்கு தெரியுது. பட் ஆனால் இந்த ஃபேஸு, மேக்கப் இதெல்லாமே கரெக்டாக சூட் ஆயிடுச்சு. பட் ஆனால் இந்த லவ் ட்ராக்கில் இப்போ பாருங்க, இந்த ஸ்டில்லில் பார்க்கும்போது கூட வியன்னாவும் வினோத்தும் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்காங்க. பட் ஆனால் அவ்வளவு தூரம் பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக ரொம்ப அழகாக இல்லை. வியன்னா வந்து இந்த வாய்ஸ் வச்சு அவங்க ஓன் வாய்ஸில் டப்பிங்கே பேச முடியாது. அப்போ நடிப்பை மட்டும் நடிக்கலாம். பட் ஆனால் ஃபேஸ்லேயே அந்த ரியாக்ஷன்ஸ் வந்து ரொம்ப அற்புதமாலாம் வரல, ஓரளவுக்கு தான் வருது. சரி, அவங்களுக்கு என்ன நடிக்க தெரியுமோ அந்தளவுக்கு நடிக்கிறாங்க. அதை நம்ம உட்காந்து பார்க்க வேண்டிய அவசியம் வந்திருக்குது. பார்ப்போம். இது ஒரு ட்ராக் ஓடிட்டு இருந்தது, அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அப்படிங்கிறனால அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மூணாவது ப்ரோமோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நார்மல் ப்ரோமோ வந்துருச்சு. அதனால் வந்து நடந்த விஷயங்கள், உருப்படியான விஷயங்களை பேசிடலாம் சொல்லி பேசியாச்சு. உங்களுக்கு என்ன தோணுது அந்த பர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சுங்கிறத நீங்கள் கமெண்ட் எழுதுங்க, பேசுவோம்.